இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான இனிகோ யூடியூப் டிவி நண்பர்களே, இறை சொந்தங்களே, உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். திருவருகை காலத்தின் 13வது நாளுக்கான தயாரிப்பில் நாம் இணைந்திருக்கிறோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிக்க நாளிலே நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். இந்த வாரம் முழுவதும் நாம் எதிர்நோக்கை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம், தியானித்துக் கொண்டிருக்கிறோம், ஏன் வாழ்வாக்கி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதுதான் உண்மையும் கூட. இறைமகன் இயேசுவினுடைய வருகைக்காக எதிர்நோக்கி இருந்த அந்த யூத சமூகத்தில் மிகவும் தன்னிச்சையாக இறை ஆசிரை பெற்று மிகவும் அதிகமாக உழைத்த இறைவனுடைய வருகைக்காக தனது வாழ்வையே தகன பலியாக மாற்றிய புனித திருமுழுக்கு யோவானை பற்றி இந்த நாளிலே நாம் சிந்திக்க இருக்கிறோம். திருமுழுக்கு யோவான் நாம் அறிந்த விதமாக விவிலியத்தில் நாம் படிக்கிறோமே, லூக்கா முதல் புத்தகத்திலே முதல் அதிகாரத்தில் நாம் படிப்பது போல சக்கரியாவிற்கும் எலிசபெத்திற்கும் இறைவனுடைய அருளால் தூய ஆவியினுடைய வல்லமையால் பிறந்த ஒரு மிகப்பெரிய மனிதராக புனித திருமுழுக்கு யோவான் நமது முன் வாழ்ந்து சென்றிருக்கிறார். வாழ்வியல் கோட்பாடுகளை நமக்கு அழகாக தெளிவுபடுத்தி சென்றிருக்கிறார். அவரை பற்றி நாம் யோசித்து பார்க்கும்போது அவர் மாட மாளிகையிலோ அல்லது மிகப்பெரிய பங்களாக்களிலோ வீடுகளிலோ தங்கவில்லை. மாறாக காடுகளில் மரங்களுக்கிடையே சிறிய தமது குடில்களை அமைத்து தமது சீடர்களோடு அவர் இணைந்து வாழ்ந்தார் என்று நாம் விவிலியம் நமக்கு சொல்லித் தருகிறது. காட்டுக்கிளிகளையும் தேன் அடைகளையும் உண்டு அவர் வாழ்ந்தார் என நமக்கு விவிலியம் சொல்லித் தருகிறது. அவர் எதிர்நோக்கோடு மக்களை தயாரித்த போது அவர் பயன்படுத்திய வார்த்தை தான் இது. மரத்தினுடைய வேரில் கோடாலி வைக்கப்பட்டு விட்டது, ஆக நீங்கள் தயாராக இருங்கள். நாம் மட்டும் எதிர்நோக்கோடு எதிர்பார்ப்போடு நாம் இல்லை என்றால் நம்மையும் இறைவன் வெட்ட ஆரம்பித்து விடுவார். ஆக ஆண்டவருடைய வருகைக்காக நாம் எந்த அளவிற்கு எதிர்பார்ப்போடு எதிர்நோக்கோடு இறை நம்பிக்கையோடு இறைவன் மீது கொண்டுள்ள அந்த நம்பிக்கையை ஆழப்படுத்தி இருக்கின்ற மக்களாக நாம் இருக்கிறோமா இல்லையா என சிந்திக்க இந்த நாளிலே உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆக நாம் மீண்டும் நமது தீய தவறான எண்ணங்களில் செயல்கள் நாம் ஈடுபட்டு வாழும்போது நிச்சயம் கோடாரி நமக்கு அடி பயங்கரமாக தான் விழுகும். இறைவன் நம்மளை சாதாரணமாக வெட்ட மாட்டாரு. டப்பு டப்புன்னு ரெண்டு அடி தான் நம்ம வாழ்க்கை விழுந்துவிடும். ஆனால் நாம் மட்டும் அற செயல்களிலும் நமது விசுவாசங்களிலும் நாம் நிலைத்து நிற்கும் போது நிச்சயம் இறைவன் நம்மை முழுமையாக அபரிவிதமாக தமது கொடைகளாலும் வரன்களாலும் நிச்சயம் நிரப்புவார். ஏனெனில் நாம் எதிர்பார்த்திருந்தோம், அவரை ஏற்றுக்கொண்டோம், அதையும் தாண்டி அவருக்காக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக இறை ஆசீர் உங்களை கடந்து செல்ல உங்கள் அனைவருக்கும் இறைவனுடைய ஆசீருக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.